லா அண்ட் ஆர்டர் நல்லா தானே இருக்குது. பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு, இந்த கடைகள்லாம் திறந்துருக்கு. ஒரு காலத்தில் அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாதி கலவரம், மத கலவரம், பெரிய பெரிய போராட்டங்கள், வடக்கு தமிழ்நாடு ஒரு மாத காலமாக மூடி கிடந்தது. அப்படிலாம் நடந்திருக்கு ஒரு காலத்தில். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. சங்கிலி கொள்ளை இல்லையே. ஒரு வட இந்திய கொள்ளையர்கள் வந்திருக்காங்க. அவங்கள கரெக்டாக பிடிச்சி அதில் அந்த வன்முறை செஞ்சவனை என்கவுண்டரில் சுட்டிருக்காங்களே. காவல்துறை உஷாராக தான் இருக்கிறாங்க. ஒரு சில நிகழ்ச்சிகள் அப்படி இப்படி நடக்கும், நடக்கக்கூடாது. ஆனால் பெரிய மாநிலங்களில் சில நிகழ்ச்சிகள் அப்படி இப்படி நடக்கும். ஒரு நிகழ்ச்சியை வச்சுட்டு அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுனோ. ஒரு முன்னாள் காவலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து அதிகாரிகள் ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்கணும். அதில் தவறிட்டாங்க. அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு ஃபெயிலியர் தான். ஆனால் அதை வச்சு வந்து அதிகாரிகளுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது எல்லாம் நியாயம் இல்லை. அது அது அவர் காவல்துறையில் வேலை பார்த்தனால அவருக்கு ஆபத்து வரல. காவல்துறையில் வேலை செய்யாத வேறு விஷயங்களுக்காக தான் தனிப்பட்ட விரோதத்தின் மூலமாக அவரை கொலை செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் காவல்துறை இது போன்ற தகவல் வரும்போது அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக இப்படி சொல்கிறாரு, உண்மையோ பொய்யோ, உடனடியாக அவரை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த அந்த மேட்டரை முழுதாக விசாரித்து எதிரிகள் மேலே நடவடிக்கை எடுத்துக்கணும். அந்த ஒரு சின்ன தவறு தான். மற்றபடி அதுக்காக வந்து காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முன்னாடியெல்லாம் காவலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பணி செய்யும் போதே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு வில்சன் அப்படிங்கிற சப் இன்ஸ்பெக்டர் வந்து தீவிரவாதியாலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவன் ஏன்டா சுட்டேன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு தகவல் இந்த மாதிரி வந்திருக்கு, நீ நல்ல தீவிரவாதியாக இருக்கணும்னா முதல் முதல்ல காலையில் எந்திரிச்சு யாரை முதல் முதல் போலீஸ் அதிகாரி யாரோ அவரை சுடணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு பேர் lone wolf attack, lone wolf attack. அது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு ஒரு காலங்களில். இது தனிப்பட்ட விரோதத்தில் நடந்திருக்குது. இருந்தாலும் அவர் மனு கொடுத்துருக்கிறாரு, வீடியோ கூட பதிவு பண்ணியிருக்காரு. அதை வந்து அவங்க கொஞ்சம் சீரியஸாக எடுத்துருக்காங்க. லா அண்ட் ஆர்டர் நல்லா தானே இருக்குது. பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு, இந்த கடைகள்லாம் திறந்துருக்கு. ஒரு காலத்தில் அந்த மாதிரி பெரிய பெரிய ஜாதி கலவரம், மத கலவரம், பெரிய பெரிய போராட்டங்கள், வடக்கு தமிழ்நாடு ஒரு மாத காலமாக மூடி கிடந்தது. அப்படிலாம் நடந்திருக்கு ஒரு காலத்தில். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே. சங்கிலி கொள்ளை இல்லையே. ஒரு வட இந்திய கொள்ளையர்கள் வந்திருக்காங்க. அவங்கள கரெக்டாக பிடிச்சி அதில் அந்த வன்முறை செஞ்சவனை என்கவுண்டரில் சுட்டிருக்காங்களே. காவல்துறை உஷாராக தான் இருக்கிறாங்க. ஒரு சில நிகழ்ச்சிகள் அப்படி இப்படி நடக்கும், நடக்கக்கூடாது. ஆனால் பெரிய மாநிலங்களில் சில நிகழ்ச்சிகள் அப்படி இப்படி நடக்கும். ஒரு நிகழ்ச்சியை வச்சுட்டு அதனால் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுனோ. ஒரு முன்னாள் காவலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து அதிகாரிகள் ரொம்ப சீரியஸாக எடுத்துருக்கணும். அதில் தவறிட்டாங்க. அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது ஒரு ஃபெயிலியர் தான். ஆனால் அதை வச்சு வந்து அதிகாரிகளுக்கு, போலீஸ் அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறது எல்லாம் நியாயம் இல்லை. அது அது அவர் காவல்துறையில் வேலை பார்த்தனால அவருக்கு ஆபத்து வரல. காவல்துறையில் வேலை செய்யாத வேறு விஷயங்களுக்காக தான் தனிப்பட்ட விரோதத்தின் மூலமாக அவரை கொலை செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் காவல்துறை இது போன்ற தகவல் வரும்போது அலட்சியப்படுத்தக்கூடாது. உடனடியாக இப்படி சொல்கிறாரு, உண்மையோ பொய்யோ, உடனடியாக அவரை பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த அந்த மேட்டரை முழுதாக விசாரித்து எதிரிகள் மேலே நடவடிக்கை எடுத்துக்கணும். அந்த ஒரு சின்ன தவறு தான். மற்றபடி அதுக்காக வந்து காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முன்னாடியெல்லாம் காவலர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
அவங்க பணி செய்யும் போதே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு வில்சன் அப்படிங்கிற சப் இன்ஸ்பெக்டர் வந்து தீவிரவாதியாலே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவன் ஏன்டா சுட்டேன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு தகவல் இந்த மாதிரி வந்திருக்கு, நீ நல்ல தீவிரவாதியாக இருக்கணும்னா முதல் முதல்ல காலையில் எந்திரிச்சு யாரை முதல் முதல் போலீஸ் அதிகாரி யாரோ அவரை சுடணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கு பேர் lone wolf attack, lone wolf attack. அது மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு ஒரு காலங்களில். இது தனிப்பட்ட விரோதத்தில் நடந்திருக்குது. இருந்தாலும் அவர் மனு கொடுத்துருக்கிறாரு, வீடியோ கூட பதிவு பண்ணியிருக்காரு. அதை வந்து அவங்க கொஞ்சம் சீரியஸாக எடுத்துருக்காங்க.